அதனால அவர் அவசரப்பட மாட்டார். அவர் அவசரப்படவில்லை என்றால் கண்டிப்பாய் ஒரு காரணம் உண்டு. அவர் அவசரப்படாததற்கு ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், ஆண்டவரே நான் இவ்வளவு அவசரப்படுறேனே, நான் இவ்வளவு கெஞ்சி கேட்கிறேனே, நான் இவ்வளவு டென்ஷன் ஆகிறேனே, அந்த காரியம் நடக்காததுனால நீர் கொஞ்சம் வேகமா செய்யக்கூடாதா, நீர் கொஞ்சம் துரிதமா செய்யக்கூடாதா அப்படின்னு யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, கர்த்தர் அவசரப்படாததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. கர்த்தர் அவசரப்படாததற்கு ஒரு காரணம் உண்டு. உங்களை உருவாக்குற வரைக்கும், உங்களை சரி செய்கிற வரைக்கும், அவருடைய நாமத்தை உயர்த்துகிற வரைக்கும் அவர் அமைதியாய் இருப்பார். ஆனால் அவருடைய காலம் சரியானது என்று கண்டபோது, அவருடைய காரியம் நேர்த்தியானது என்று கண்டபோது அந்த அற்புதத்தை நாமும் பார்க்க போகிறோம். நம்புறவங்க கரங்களை தட்டி, இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமான வார்த்தை அப்படியே நமக்கு, அப்படியே நமக்கு செய்வதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், உங்க பிள்ளையை குறித்து ஒரு தவறான செய்தியை யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட காதுல கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அவன் இந்த மாதிரி பண்ணிட்டா, அவன் இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு உங்க கண்ணுக்கு முன்னாடி அவன் நிக்கிறான்னு வைங்களேன், உங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. ஒரு குச்சியை எடுக்கிறீங்க, அவனும் பக்கத்துல நிக்கிறான், எப்படி அடிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க சொன்ன அந்த வேகமும் உங்க வேகமும் சேர்ந்து நிறைய அடி விழுகும். ஆனா அந்த மனுஷன் அந்த பையன் சாயந்தரமா வரான், இவங்க காலையில் நமக்கு சொல்லிட்டாங்க. அந்த காலையிலிருந்து சாயந்தரத்துக்குள்ள உங்க கோபம் என்ன பண்ணும் சொல்லுங்க? கொஞ்சம் அப்படியே டவுன் ஆகும். இது என்ன அப்படின்னா, இந்த டைம் டியூரேஷன் இருக்குது பாருங்களேன், இந்த நேரம் காலதாமதம் ஆகுது பாருங்களேன், அதுக்குள்ள நமக்கு நிறைய பேருக்கு என்ன வருது அப்படின்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, அவன் இப்படி செஞ்சிருப்பானா, அவன் ஏன் இப்படி செஞ்சிருப்பான், அவன் எதுக்கு இப்படி செஞ்சிருப்பான்னு அதுக்குள்ளே நமக்கு நிறைய யோசனை வர்றதுனால நம்முடைய வேகம் என்ன பண்ணுது அப்படின்னா அப்படியே குறைஞ்சிருது. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில காரியத்துல ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமா யாரோ ஒருத்தரிடத்துல சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் அமர்ந்திருந்து, கேட்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பாருங்களேன், கொஞ்சம் அமைதியா இருந்து தான் பாருங்களேன், கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்களேன், சொல்லுங்களேன், கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்க.